இணைய வழியில் அபராதம் செலுத்துதல் செப்டம்பரில் அமுல் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் இணைய வழியில் நேரடியாக அபராதம் செலுத்தும் வசதி அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்ப நிறுவனம் அறிவித்திருக்கிறது. இது தொடர்பில் தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்ப நிறுவனத்துடைய பணிப்பாளர் சபை உறுப்பினர் ஹர்ஷ பிரசிங்க தெரிவித்திருக்கின்றார். இது குறித்து மேலும் பல்வேறு தகவல் அவரால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இலங்கை முழுவதும் இணைய வழியில் நேரடியாக அபராதம் செலுத்தும் வசதி அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த செயற்திட்டம் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதல் நடைமுறைப்படுத்தப்பட இருக்கிறது. இணைய வழியில் அபராதம் செலுத்துவது தொடர்பாக முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு சில வாரங்களுக்கு முன்பு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கிறது என்ற விடயத்தினையும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதோடு இணைந்ததாக இன்னும் பல விடயங்கள் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே இந்த மாத இறுதிக்குள் மேல் மற்றும் தென் மாகாணங்களில் உள்ள போலீஸ் நிலையங்களை இணைப்பதன் மூலம் முதல் கட்டமாக இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்த முடியும். அதன் பிறகு மிக விரைவான திட்டத்தின் கீழ் செப்டம்பர் மாதத்திற்குள் நாடு முழுவதும் உள்ள அனைத்து போலீஸ் நிலையங்களையும் உள்ளடக்கியதாக நேரடியாக டிஜிட்டல் முறையில் அபராதம் செலுத்தும் முறையை நடைமுறைப்படுத்துவோம் என்பதான விடயத்தினையும் அவர் சுட்டிக்காட்டியிருப்பதையும் நாங்கள் அந்த செய்தியினூடாக காணக்கூடியதாக இருக்கிறது.